அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பணம் சேரவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்து இருக்கிற பணத்தையும் வந்து கரைக்குது அப்படின்னு மாதிரி நினைக்கிறீங்களோ, அடுத்து நகையை வந்து ஒரு தேவைக்காக அடமானம் வச்சேன், ஆனால் அதை மீட்பதற்கான வழி கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ, மேலும் மேலும் தங்க நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் நகை வாங்கக்கூடிய யோகம் எனக்கு வரமாட்டேங்குது, காசு இருக்குது ஆனால் நகை வாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ, நான் வந்து தொழில் நடத்துகிறேன் ஆனால் வருமானம் வரமாட்டேங்குது, லாபம் வரமாட்டேங்குது, நிறைய போட்டியாளர்கள் இருக்கிறதுனால என்னால் நல்லா வந்து பண்ண முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், பரிகாரங்கிறது எளிமையானதாக இருந்தாலும் அது செய்யக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்போது கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளை டிசம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முழு நிலவு தன்னுடைய பிரகாசமான ஒளியை இந்த பிரபஞ்சத்துக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான். இருந்தாலும் ஒளி வீசக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம தீப ஒளி வந்து ஏற்றி வைப்போம். அதே போல் ஒளி கொடுக்கறது தான் சந்திரன். கரெக்டாக இந்த ஒளி பொருந்திய ரெண்டு சேர்க்கையும் சேர்ந்த அமைப்பு தான் நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பௌர்ணமி திதியானது நாளை காலை 7:55 அப்படிங்கும்போதே தொடங்குதுங்க. இது நாளை மறுநாள் அதிகாலை 3:55 வரைக்கும் இருக்குது. மேலும் நாளைக்கு நமக்கு பாஞ்சராத்திர தீபமும் வந்து இருக்குது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு நம்ம தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பௌர்ணமி திதி வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் முன்ன பின்ன நமக்கு ரிசல்ட் லேட்டானாலும் அமாவாசை பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும்போது 100% பலன் வந்து நிச்சயம். அதுவும் நாளைக்கு நிறைய சிறப்பு இருக்குது இல்லையா, அதனால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது நாளைய நாளில் நமக்கு மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. ஆனால் நமக்கு பௌர்ணமி திதியே 7:55க்கு மேலே தான் தொடங்குதுங்கிறதுனால இந்த யமகண்டம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம இது முடிஞ்சதுக்கப்புறமா தான் பரிகாரத்தையே வந்து செய்ய போகிறோம். இன்னும் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 8 to 9 மணிக்கு குருவாரையில் செய்யுங்க. இன்னும் அதிகப்படியான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமக்கு நாளைக்கு இந்த குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது. இது இருக்கக்கூடிய நாளில் பரிகாரம் செய்யும்போது கோடீஸ்வர யோகம் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு துணி வந்து தேவைப்படுது. மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரு துணி வந்து வாங்கிக்கோங்க. லைனிங் கிளாத் வாங்கினீங்கன்னா கூட போதும். ஒரு 20 ரூபா கொடுத்து எல்லோ கலரில் வந்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக 3 பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான காய் வந்து தேவைப்படுது. இது எது கூட வச்சாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் எங்கே இருந்தாலும் அங்கே பணம் வந்து பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வந்துட்டு கிடைக்குது. நீங்கள் தேடியெல்லாம் அலைய வேண்டாம், அங்கே போனீங்கன்னாவே கிடைக்குது. நீங்கள் அதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு மொத்தம் வந்து 9 ஜாதிக்காய் வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் தொழிலெல்லாம் செய்கிற மாதிரி எந்த இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் 6 ஜாதிக்காய் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா ஒவ்வொரு துணிலையும் நம்ம 3 3 ஜாதிக்காய் வைக்கணும். ஏன்னா சித்தர் குறிப்பு படி 3 ஜாதிக்காய் ஒன்றா வைக்கும்போது தான் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். அதனால் இப்போ நீங்கள் 2 மட்டும் செய்கிறீங்கும் போது 6 எடுத்துக்கோங்க. 3 மூட்டை ரெடி பண்ணுறீங்கும் போது 9 வந்து எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்து தான் செய்யணும். இப்போ ஒரு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு 3 ஜாதிக்காயை அந்த துணியில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு 5 ரூபாய் காசு வந்து வைக்கணும். எதுக்காகனா பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு துணியில் இன்னொரு 3 ஜாதிக்காய் வைங்க. இது கூட தங்க நகை வந்து அதிகமாக சேரணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு மோதிரமோ கம்மலோ ஏதாவது உடஞ்சிருந்தா கூட சரி, அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. எங்ககிட்ட குண்டுமணி அளவு கூட தங்கமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குண்டு மஞ்சள் வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ இதை ஒரு முடிச்சியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாங்கள் தொழில் செய்கிறோம், எங்களுக்கு நல்ல லாபம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையில் தனம் லாபம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. பிரியாணி இலை கிடைக்காதவங்க அந்த மஞ்சள் நிற துணியிலேயே தனம் லாபம்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளார 3 ஜாதிக்காய் வந்து வச்சுருங்க. இப்போ இதையும் ஒரு முடிச்சு மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதை மூணையுமே பூஜை அறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு, பீரியட்ஸ் எல்லாம் இல்லைங்கும் போது அங்கே வச்சு ஒரு நிமிஷம் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த 3 முடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு இந்த பௌர்ணமி நிலவு தெரியும் இல்லையா, அந்த ஒளியில் ஒரு நிமிஷமாவது அப்படியே வந்து காட்டுங்க. அதிகப்படியான நேர்மறை ஆற்றலும் இந்த மூட்டைக்கும் வந்து இறங்கும், சரிங்களா? அது மாதிரி வந்து காட்டிடுங்க.
அதன் பிறகு காசு வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இதன் மூலமாக பணம் பல மடங்கு பெருகும். அடுத்து நகை சேரணும் அல்லது அடகு நகை மீட்கணும்னு நினைக்கிறவங்க நகை விற்கக்கூடிய இடத்துல அல்லது நீங்கள் ஏற்கனவே நகை எங்கே வச்சுருந்தீங்களோ அங்கே வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. இதன் மூலமாக அதிகப்படியான பணவரவு ஏற்பட்டு சீக்கிரமாக புதுசாக நகை வாங்குவதற்கான யோகமும் வந்து கிடைக்கும். அடகு நகையை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து தொழில் செய்யக்கூடியவங்க அந்த பிரியாணி இலையோ அல்லது தனம் லாபம்னு துணியில் எழுதியிருந்தோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு கல்லாப்பட்டியில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. தொழில் எதுவும் செய்யாதவங்க இதே மாதிரி தனம் லாபம்னு எழுதிட்டு உங்கள் வீட்டில் அரிசி பானை இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே ஆழமாக தோண்டி இதை பொதிச்சு வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து தனம் தானியமெல்லாம் வந்து பெருகும். அன்னபூர்ணி தாயார் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. அவங்க இருந்தாங்க அப்படின்னாவே மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுருங்க. இது வந்து 6 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த 6 மாதத்துக்குள்ளாரையே நீங்கள் நிறைய வந்து சம்பாதிச்சிருப்பீங்க. அதாவது பணம் வந்து உங்கள் வீட்டில் பல மடங்கு வந்து சேர்ந்துருக்கும். நகை வாங்கக்கூடிய பாக்கியமும் வந்து அதிகரிச்சிருக்கும். விலை இவ்வளவு ஏறிடுச்சே, 1 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சேன்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் அதையும் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து வசதி அதிகமாக இருக்கும். அடுத்து தொழில் நல்ல சிறந்து விளங்கும். ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அந்த காம்படிட்டர்ஸை விட நீங்கள் தான் வந்து அதிக அளவு வந்து லாபம் ஈட்டுவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். 6 மாதம் கழித்து இந்த பழைய ஜாதிக்காய்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா அதை தட்டி போட்டு சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அங்கே வந்துட்டு போட்டு வீடு முழுக்க வந்து காட்டிடலாம். அந்த துணியும் அந்த உள்ளே வச்ச காசு நகைகள் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மறுபடியும் பரிகாரம் செய்யறதுக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது சாதாரணமாகவே இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை நாளில் செஞ்சால் நமக்கு 100% பலன் நிச்சயம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுது, லேட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வியாழக்கிழமை நாளில் செய்யும்போது கண்டிப்பாக பலன் நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருமே வந்து இந்த அற்புத வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களே நினச்சாலும் உங்களை தேடி பணம் வருவதையும் நகை வருவதையும் தடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.